ஓட்டமாடு. நம்பர் மூன்று வடகுடி சுந்தரமங்கலம் பெரிய கல்லவையில் பழனியப்ப தேவர் குட்டப்பை அருணோட்டமாடு. வடகுடி சுந்தரமங்கலம். நம்பர் ஒன்று சிங்கம்புணரி சேவக மூர்த்தி துணை சிங்கம்புணரி எஸ் கே பாபா குரூப் கொத்தரி நாகராஜ் சத்யா ஓட்டமாடு. நம்பர் இரண்டு பள்ளத்தூர் கரிக்கு சென்றவை மருதமுடி விக்னேஷ் சிவன் கல்லைவாசல் பாலசுந்தர ஓட்டமாடு. நம்பர் ஆறு காவேரி காத்தான் கருவி ஐயனார் துணை கழனிவாசல் மகிழ்மித்ரன் தஞ்சை அல்லூர் சச்சி ஓட்டமாடு. நம்பர் ஏழு கொட்டாணிப்பட்டி வெர்னிஸ் கார்த்திக் புலிமலைப்பட்டி மடைக்கருப்பு சாமி துணை. கொட்டாணிப்பட்டி கொட்டாணிப்பட்டி வெர்னிஸ் கார்த்திக் புலிமலைப்பட்டியை சேர்ந்த மடைக்கருப்பு சாமி துணை. நம்பர் ஐந்து மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் பாண்டிச்சாமி ராமச்சந்திரன் மாசா ஓட்டமாடு பாண்டி கோயில் பாண்டிச்சாமி. நம்பர் எட்டு எட்டு வண்டி உரிமையாளர் அப்படியே களத்துக்கு மாட்டை கொண்டு வாங்க, வண்டியை கொண்டு வாங்க.